கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். குரு அப்படின்னா ஒரு வழிகாட்டி, ஒரு போர்டு டெவலப் ஆச்சுன்னா ஒரு மனுஷன், ஒரு கல் இருக்கலாம், இல்லை இப்போலாம் நேம் பிளேட் போட்டு வச்சுக்கிறாங்க இருக்கலாம். உங்ககிட்ட மேப் இருக்கும், அதில் அதை பார்த்து போவீங்க. அது கூட என்ன தான் உங்களுக்கு குரு தான். மேப் எவ்வளோ நேரம் வச்சுருப்பீங்க? ஊர் போகிற வரைக்கும் தான். போர்டு எங்கே இருக்கும்? அங்கேயே தான் இருக்கும். கையில் வச்சுங்கிற மேப்பை கட் பண்ணிருவீங்க, போர்டு அங்கேயே தான் இருக்கும், கடந்து போயிடுவீங்க. எங்கன்னா நின்றுப்பீங்க, அந்த போர்டு கைட்டு எடுத்துக்கலாம், பிடிச்சின்னு போகலாம், அப்போ தான் அந்த ஊருக்கு போக முடியும்ன்ட்டு அந்த வேறு மார்க்கு பற்றி போர்டு வச்சுன்னு போவீங்களா என்ன? அது அங்கேயே தான் இருக்கும். அடுத்த ஆள் வருவார், பார்த்து போவார். மேப் அப்படி தான் பார்ப்பீங்க. அந்த ஊர் போன உடனே அதுவும் அது போட்டு ஒரு ஸ்டார்லாம் போட்டிருக்கோம், 4 ஸ்டாரா 5 ஸ்டாரா 3 ஸ்டாரா யாருன்னா ஒன்று கூடுறா, நீ எப்படி கரெக்டாக வந்துட்டியான்னு. அதோட முடிஞ்சிச்சு அதுக்கு அது அவ்வளோதானே. ஒரு குரு எவ்வளோ தூரம் உதவணும்? அவ்வளோதானே. அவ்வளோதானே குருண்ணா? இல்லையா அதுக்கு மேலேயா? என்ன அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், காற்றுல திரும்பிட்டு இருக்கக்கூடாது. மேப்பை நீங்கள் வந்து என்ன பண்ணிடக்கூடாது. சில பேர் மேப் வச்சுன்னு போயின்னு தான் இருப்பாங்க, அதை நீள கூட அதிகமாயினே இருக்கும், அப்போ கூட தெரியாது. பயங்கரமான ஆளுங்களாங்கிறாங்க. அந்த வடக்கு தெற்கு தெரியாது, கிழக்கு மேற்குலாம் தெரியாது. ஃபோனில் ரேடியோ இதில் ஃபோனை இதில் வண்டியில் மாட்டு போயின்னு இருப்பாங்க, நீள பேக் சைடில் வந்து ஏற மார்க் ஏன் ரிவர்ஸில் போகுதுன்னு கூட தெரியாது. இருக்கிறாங்க தானே. தப்பு யாருது? மேப்புது இல்லை, மேப்பை பயன்படுத்துகிறவங்க. ஒரு குரு குரு தான், ஒரு வழிகாட்டுறாரு, எல்லாம் சொல்லித்தர்றாரு, அவ்வளோதானே. அதோடு வச்சிருந்தா பிரச்சனை இல்லை. அது மேலே அணுகாது அகலாதுன்னெலாம் சொல்லுவாங்க. ஒரு நெருப்பை எப்படி பயன்படுத்துகிறோமோ அப்படி தான். ஒரு நெருப்போட வேலை நம்மளை காஃபி சூடு பண்ணி தர்றது மட்டும்தான், மேலே கொட்டிக்கிறது இல்லை. சூடான காப்பி ஏன் வாயிலே ஊற்றுறது, கொஞ்சம் 2 சொட்டு கண்ணில் விட்டுலன்னா என்ன ஆகும்? எனக்கு தெரியாது, என்னென்ன ஆகலாம். ரொம்ப காரமாகுதா இல்லையான்னு தெரியல, கையில் புரியல, கண்ணில் கசிப்பு பார்க்கலன்னா நம்ம ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை, புத்திசாலிங்களா இல்லை. அப்போ குருன்னா யார் அப்படின்னா வழிகாட்டுறவர், எனக்கு இடம் சொல்கிறவர், இதுதான் இதுன்னு சொல்லி தருவார், அவ்வளோதானே. அவருக்கு நான் நன்றி செய்யணும், நான் ஏதோ ஒன்று போகணும் வரணும். இது எப்படி அடிமையாக முடியும்? என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, குருன்ற பேரில் குருக்கள் வந்து குருக்கள் திரும்ப குருன்னு வரானுங்க. இவ்வளோ தான் பிரச்சனை, இங்கே தான் பிரச்சனை. மனிதனை மனிதனை அடிமையாக்கணும், அடிமையாக்கி முட்டாளாக வச்சுருக்கணும். வலுத்தவன் பலத்தினால அடிமையாக்கி வச்சிருந்தான். வலுத்த குரங்கு குலுக்கிறதுனாலையும் பொறுக்கிறதுனாலையும் பலமாக இருந்தான், அது ராஜா. இப்போ அப்படி கிடையாது. பிரில்லியண்ட்டாக ஒருத்தன் வந்து மழை எப்போ பெய்யும், இது வரும்ன்றலாம் தான் தெரிஞ்சு வச்சுக்கினான், ஜாதகம் குறிப்பெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கினான். இதை வச்சுன்னு உன்னை ஏமாத்துறது என்ன பண்ண? நான் தான்டா குரு, என்கிட்ட இரு, என்னை விட்டு நீ போகக்கூடாது. அதான் என் பிரச்சனை எப்படி தானே, 7 7 ஜென்மத்துக்கு என்ன அடிமையாக இருக்க சொன்னானே ஒரு மாங்காய்.
புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? அவன் இல்லை குரு, வந்தியா கற்றுக்கினியா இன்னும் சிறப்பாக இருக்கிறியான்ட்டு. இப்போ என்ன பிரச்சனைனா, வந்த கற்றுன்னு இல்லை, நானும் ஒரு குருன்னு சொல்லி அனுப்புடான்னு கேட்குறான். இதில் இன்னொரு ஸ்டெப் போயிட்டான். ஒரு சிலர் இப்படி ஆகிட்டானா, இன்னொரு ஸ்டெப் இப்படி ஆகிட்டான். நான் வந்தேன்ல, கற்றுக்கணும்ல, 12 வருஷம் ஆச்சு, உன் ஃப்ரெண்டை மட்டும் சொல்லுங்கிறல்ல, நானும் ஞானம் மஞ்சிட்டேன்னு சொல்கிறேன், என்னையும் குருன்னு சொல்கிறான்றான். ஞானம் மஞ்சிட்டேன்னு நான் சொல்ல முடியும், குருன்னு நான் சொல்ல முடியாது. குருவாக நீ ஞானமே அடைய வேணாம். புரியுதா? பக்காவாக பட்டை வச்சு வேஷ்டி கட்டின்னு குங்கெல்லாம் போட்டுன்னு வரவங்களுக்கெல்லாம் திருநூறு போட்டேனாவே குரு தான் நீ. இப்படி காலை எட்டுன்னு ஒருத்தர் பேசுகிறாரு, நான் பார்த்துட்டேன், நீங்கள் அந்த அந்த கிராமத்துலேருந்து தானே வரீங்க, ஏய் பத்து பத்து என்னடான்னு கேட்டால் உன் மேலே பேய் பூச்சிங்கிறது தெத்தி விட்டேன். பார்த்துக்கிறியா இது மாதிரி சீன்லாம்? இது கூட நான் தான் மாதிரி பலவிதமான ஆள் கேட்குறாங்க இங்கே. தமாஸ் தமாசா. உனக்கு குரு ஆகணும்னா ஒரு மேட்டரும் கிடையாது. நீட்டாக என்ன பண்ணலாம், ஒரு 4 புக்கு படிக்காமல் கூட இல்லை புக்கே கடவுள்னு சொல்லிட்டு நீ உட்காந்துக்கலாம் குருவா, ஈஸி. நல்லா ஸ்டாண்டு வாங்கி வச்சுன்னு புக்கை அதில் 2 வச்சுட்டு மல்லிப்பூ மாலையெல்லாம் போட்டு நீ என்ன சொல்லலாம், ஒரு மாலை 2 திருக்குறள் எழுதி வச்சேன்னா டெய்லியும் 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 இன்னும் மதத்துலேருந்து என்ன வந்திருக்கும்ல அதெல்லாம் எழுதி போட்டு நீ யார் தான்? ஆமாம், குரு தரிசனம் குரு தீர்க்க தரிசனம்லாம் பண்ணிக்கலாம். குருன்னா எனக்கு ஒரு தெளிவை தருவார். தரக்கூடிய ஒரு பொருள், கல்லாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம், புக்காக இருக்கலாம், ஆளாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம், சிங்கமாக இருக்கலாம். சமயத்தில் மாடு ரூபத்தில் வந்து கூட உன்னை முட்டி தெளிவாகத்தலாம். லின்சிக்கு வெற்றுப்படகு குரு. தியானம் பண்ண போய்க்கிறான், டமால்னு வந்து இடிச்சு, இது யாரா அடிக்கிறது நேர்ந்து வெளியே போனால் ஒன்றுமே இல்லை, காற்றுல படகு வந்து முட்டிக்குது. இதுக்காக நம்ம எவ்வளோ கோவப்பட்டோன்னு இந்த வார்த்தையை யாருக்கு சொன்னோம், யாரை திட்டினோம்? இப்போ வெறுமையை நோக்கி நம்ம நகர்ந்துட்டான் அவன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஸோ உங்களுக்கு சந்தர்ப்பம் எது வேணா அமையலாம். புரியுதா? அடிமையாக இருக்க சொல்கிறவன் எப்படி உங்களுக்கு குரு? அடிமைக்கு குரு, அடிமையாக இருக்கிறவனுக்கு ஓகே தான் அது அப்படி சொல்கிறான்னா. அதர்வைஸ் அன்பில் நீங்கள் எனக்கு கூடவே இருக்கலாம். எனக்கு கூட நான் பண்ணுற வேலை சேஷ்டிங்களெல்லாம் கூட சேர்ந்து செய்யலாம். குடிக்கும் போது குடிக்கலாம், டான்ஸ் ஆடிக்கலாம், சுற்றிக்கலாம், வந்துக்கலாம். பொம்பளை ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் இது பார்த்தா வைத்தியறான் எல்லாரும். இவன் குருன்றான், இவன் எல்லாரும் கூட டான்ஸ் ஆடுனுங்கிறான், இவனை காலை பிடிக்கிறாங்க கையை பிடிக்கிறாங்கன்ட்டு. அதில் போய் அதில் மாட்டிப்பான், இதில் மாட்டினா அவன் வருத்தப்பட்டுனுக்கிறான் என்னை பார்த்து. நான் என்ன பண்ண முடியும்? நான் சந்தோஷமாக இருக்க போந்தேன், என் பிரச்சனையே அது. பல்லு எடுப்பாக இருக்குது என் பிரச்சனையாங்க, பார்த்தா சிரிப்பாக தெரியுது இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ அவங்கெல்லாம் குரு கிடையாது. சீடன் யார் அப்படின்னா தெளிவு பெற போகணும், தெளிவு பெற்று வரணும், தெளிவு பெறதுக்காக போகணும். அப்படி தானே? அங்கேயேவா இருப்ப? அங்கேயே இருப்பேன்னா அடைக்கலம் போயிருக்கலாம். எனக்கு தெரியாது, வாழ தெரியாது சார், எனக்கு போக முடியாதுன்னா ஒரு அடைக்கலம் பண்ணலாம். அதுக்கு நீ குருக்கிட்ட தான் போகணும் இல்லை, ஒரு கம்பெனியில் போய் சேர்ந்துட்டு 60 வயசு வரைக்கும் அடிமை தானே வரும். அப்படி தானே? வானா மூசம் எனக்கு சோறு தராங்கன்னா அங்கே என்னவா தாங்கிறான். தப்பு ஒன்றும் இல்லையே, எனக்கு சாப்பாடு கிடைக்குது தானே, வேணும் தானே, அது அடிமைத்தனம் இல்லை. நான் டைம் கொடுக்குறேன், நீ எனக்கு பணம் கொடு, உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்குது. அப்படி தானே? அந்த மாதிரி குருக்கிட்ட கூட நீ ஒப்பந்தம் போட்டுன்னு வாழலாம். நீ கட்சி வரைக்கும் நானும் குத்துனே இரு, நான் சாவ வரைக்கும் என்ன பண்ணுகிறேன் கேட்டுனேக்கிறேன், உன்ன மாதிரி என்னால் சிந்திக்கவே முடியாது. எல்லா விஷயத்துலையும் நீயே என்ன பண்ணுற, தப்பு இல்லை. நீ விரும்பி செய்யணுமா அவர் விரும்பி செய்யணுமா? அதை நம்ம இல்லை.
நம்ம விரும்பி சாப்பிட்ணுன்னு சொல்லி ஒத்துப்பேன். நம்ம விரும்பி அடிமையாக இருக்கணும்னா ஒத்துக்க முடியாது. நான் அடிமையாக இருக்க தயாரில்லை, சாப்பிட விரும்புகிறேன். நீ சொல்லும்போது சொல்லலாம், ஐயா நம்ம சாப்பிட்லாமா, நம்ம ஹோட்டலுக்கு போகலாமா, நம்ம வெளிநாட்டுக்கு டூருக்கு போகலாமான்னு கேட்கலாம். என்ன நான் கேட்கலாம்? நம்ம பீர் குடிக்கலாமா, நம்ம பிராந்தி குடிக்கலாமா, நம்ம ஒரு படம் பார்க்கலாமா? புரியுதா நான் சொல்ல? நம்ம சினிமாவுக்கு போகலாமா? புரிஞ்சிச்சா? இங்கெல்லாம் நம்ம சொல்லலாம். நம்ம ஒரு குருக்கிட்ட போய் அடிமையாகலன்னா என்ன? புரியுதா? அப்போ தப்பு எங்கே? அடிமையாகிறவங்கிட்ட தான். ஒருத்தன் யாரோ ஒருத்தன் கமெண்ட் கூட போட்டிருந்தான், போகிறவங்கள சொல்லணும், அவன் தான் ஏமாத்துறான், நீங்கள் போகிறீங்களேன்ட்டு. கரெக்ட் தானே? 10 கோடி பேர் அடிமை வெட்டுங்கள் வீரர்களேன்னு காத்து நிற்கும் போது வெட்டுங்கள் வீரர்களேன்னு சொன்னவன் தப்பா, வெட்ட ஓடின வீரர்கள் தப்பா? அப்போது ஒரு முட்டாள் சொல்கிறது பயப்படுறோம் நம்ம, 100 பேர் சொல்கிறதுக்கு நம்ம ஆள் இல்லாமல் போயிட்டு போகிறாங்களேன்ற பயத்தில். ஆனால் ஆக்சுவலாக என்ன செஞ்சுருக்கணும் நம்ம? போன எல்லோரும் முட்டாளுக்கு தானே. ஆனால் வெட்டுங்க வீரர்கள் முதல்ல யாரும் வெட்டுவாங்க? ஏன்? அவனுக்கு என்ன தெரியாது, அவனுக்கு தான் நம்ம பேசுகிறேன்னு. அதனால் குருக்கிட்ட போய் அடிமையாக சொல்கிறாங்கன்னா அவன் ஏதோ லூஸு. என்ன சொல்லு, அவங்க பேரை கீரை சொல்லு, ஊரை சொல்லு, நானே சொல்லி வைக்கிறேன், மறிச்சு வேறு எதனா. அப்படிலாம் யாரும் யாருக்கும் என்ன ஆகக்கூடாது. அடிமையெல்லாம் இருக்க நீங்கள் பிறக்கல. கொண்டாட்டமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, கொண்டாட்டமாக குரு கூட இருக்கலாம். நீங்கள் குருத்தான்றதில் யாராக கூட இருக்கலாம். ஒருத்தன் அவ்வளோ காசு செலவு பண்ணி எதுக்கு அந்த படத்தை போய் பார்த்தங்கிறா? நிச்சயமாக ஸ்க்ரீனை விட்டா வெளியே வரமாட்டான். அப்படித்தானே? ஸ்க்ரீன் விட்டு வெளியே வருவா? வரவே மாட்டான். இங்கேருந்து பாடி தேட்டருக்கு ஒரு 3-4 தேட்டருக்கு விட்டு படம் போடவனே ஓடிக்கிறேன் நான். சைக்கிளை 2 டயர் போட்டு வந்து 9வது படிக்கிறேன். 9வது படிக்கும்போதே செக்ஸ் ஆர்வம் வந்துச்சு எனக்கு. அந்த புக்கை பச்சு கெட்டு குடிசோர் ஆகிட்டேன். புக்கு பேர்லாம் வந்துட்டேன். விருந்து இப்போ இருக்குதான்னு தெரில. இப்போ அந்த புக்கெல்லாம் பார்த்தா புக்கு மாதிரி தெரில எனக்கு. இவ்வளோ புரிஞ்சிச்சு, வயசாயிடுச்சு இல்லை, புரிஞ்சிச்சு. நல்ல குருன்ற பேரில் யாருன்னா ஏமாத்தினா யார் பிரச்சனை? ஏமாந்தாலும் யார் பிரச்சனை? ஆமாம், குருடும் குருடும் சேர்ந்து குருட்டாட்டம் ஆடியவாறு ஆடினுக்கிட்டோமே. நீங்கள் உங்களை அது மாதிரி யாருன்னா இருந்தீங்கன்னா நீங்கள் தான் விடுதலை அடையணும். நீங்கள் யாரோ ஒரு குருவை நம்பி ஏமாந்துருந்தீங்கன்னா அது தப்பு. இல்லை சார் உங்களை நம்பி வாரம் வாரம் வந்துன்னுக்குறோம், நான் வாரம் வாரம் நீயா விஷயத்துக்கு லீவும் போடுவாங்க. லீவ் போட்டால் உனக்கு பெனால்ட்டி எதனா போட்டு கொடுங்கன்னா என்ன? உங்களுக்கு சுதந்திரம் இருக்குது, கரெக்டாக? இப்போ நான் ஒரு 2 வாரம் லீவ் போட்டுருவேன், வெளிநாட்டுக்கு போகிறேன். ஆன்லைனில் பண்ணனா கூட இந்த மாதிரி இருக்க போகிறது இல்லை தானே. நமக்கு சுதந்திர உணர்வு இருக்கணும், சரியா? நீங்கள் சுதந்திரமாக ஒருத்தரை கூட சேர்ந்து உங்கள் வாழ்நாளை கழிக்கலாம். இந்த மனுஷனை கூட நம்ம வாழ்நாளை கழிக்கலாம், தப்பு இல்லை. யாராக இருந்தாலும் அவர் குருவாக கூட இருக்கணும்னு இல்லை, நல்ல மனுஷனை கூட வாழ்த்து ஒரு பெருமை தானே. எல்லாம் புரிந்த ஒரு மனிதனை கூட உறவாடுறதுன்றது. ஒரு அரசியல் கட்சி தலைவராக கூட காலம் நான் ட்ராவல் பண்ணேன், தப்பு இல்லை தானே. அப்படி நீங்கள் இருக்கலாமே தவிர அவர் உங்களை மிரட்டியோ நீங்கள் அவருக்கு பயந்தோ இருக்கக்கூடாது. அன்புனால யாருமே உறவாடி இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் மிரட்டல் இருக்கக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்ததாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். ஹாப்பி லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.